السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وصحابه جند الله وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரியவர்களே, நமது உயிரிலும் மேலான அன்னலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அருமந்த தோழர்களாகிய சஹாபா பெருமக்கள், அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் தாபியின்கள். இந்த தாபியின்களினுடைய வரலாற்று குறிப்புகளை நாம் தொடராக சொல்லி வருகிறோம். அந்த தொடரிலே இன்றைய தினம் முஹம்மது பின் சீரீன் Raliyallahu தஆலா Anhu அவர்களுடைய வரலாற்று குறிப்பினுடைய சில பகுதிகளை இங்கே உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். சீரீன் Raliyallahu தஆலா Anhu அவர்களுடைய மகனார் முஹம்மத் Raliyallahu தஆலா Anhu அவர்கள், சீரீன் Raliyallahu தஆலா Anhu அவர்கள் அனஸ் இப்னு மாலிக் Raliyallahu தஆலா Anhu ஹாதிமு ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஹாதிமாக திகழ்ந்த அனஸ் Raliyallahu தஆலா Anhu அவர்களினுடைய அடிமையாக இருந்தவர்கள் தான் சீரீன் Raliyallahu தஆலா Anhu அவர்கள். இந்த சீரீன் Raliyallahu தஆலா Anhu அவர்களுடைய நடைமுறைகள், நடவடிக்கைகள் மிக சிறப்பாகவும் அழகாகவும் இருந்தது. அல்லாஹ்வுக்கும் அவனுடைய திருத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மிக பொருத்தமானதாகவும் அமைந்திருந்தது. இத்தகைய நிலையில் அனஸ் Raliyallahu தஆலா Anhu அவர்கள் சீரீன் Raliyallahu தஆலா அவர்களை உரிமையிடுகிறார்கள். உரிமையிட்டதற்கு பிறகு அவர்கள் சுயமாக தொழில் செய்ய ஆரம்பித்தார்கள். செம்பு தொழில், தாமிரம், செம்பு இவைகளை வைத்து பாத்திரங்கள் செய்வது, இது போன்ற தொழிலிலே ஈடுபட ஆரம்பித்தார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆசை ஏற்பட்டு அவர்கள் பெண் தேடினார்கள். மதீனா ஷரீஃபில் இருந்து கொண்டே பெண் தேடுகிறார்கள். ஒரு பெண்ணும் அவர்களுக்கு அமைகிறது. அந்த பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள். அந்த பெண்ணினுடைய பெயர் சஃபியா. அந்த பெண்ணும் ஒரு அடிமை பெண் தான். யாருடைய அடிமை என்று கேட்டால் சீனா அபூபக்கர் சித்திக் Raliyallahu அன்ஹுடைய அடிமை பெண்.
இந்த அடிமை பெண்ணாக இருந்த சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களினுடைய குணநலன்களை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடும் பொழுது, வலியத்தல் வஜ்ஹ், முகம் ரொம்ப பிரகாசமான ஒரு பெண்மணி, தக்கியத்துல் ஃபுஆத், இதய பரிசுத்தமான சிந்தனை கூர்மையான ஒரு பெண்மணி, கரீமத்த ஷமாயில், எல்லா நற்குணங்களும் அந்த பெண்ணிடம் ஒன்று சேர்ந்து அமர்ந்திருந்தது. யார் அந்த பெண்ணை அறிகிறார்களோ அவர்களெல்லாம் அந்த பெண்ணை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையிலே மிக தூய்மையும் நேர்மையும் ஒழுக்கமும் கண்ணியமும் இருந்தது. அல்லாஹும் அவருடைய திருத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை போதிக்கிறார்களோ அந்த போதனையுடைய அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டவர்கள் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கணும் என்ற ஒரு ஆசை சீரியன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏற்படுகிறது. அவங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அடிமையாக இருந்து உரிமை பெற்றவர்கள். அந்த மதீனாவிலே இப்படிப்பட்ட ஒரு அழகும் அறிவும் மிக்க அடிமை பெண்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சஃபியாவினுடைய நிலைமை இருந்தது. இந்த நிலையிலே பெண் கேட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்துல சீரின் போறாங்க. கலீஃபா அவர்களே, உங்க அடிமை பெண்ணாக இருக்கக்கூடிய சஃபியா அவர்களை எனக்கு நீங்கள் திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்று கேட்டபோது சீனா சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க, அப்படியா, சரி கொஞ்சம் பொறுத்திருங்க, நான் அதுக்கு உண்டான பதிலை சில நாட்களில் சொல்லுகிறேன் என்று அனுப்பிட்டாங்க. அனுப்பியதற்கு பிறகு தன்னுடைய அடிமை பெண்ணினுடைய குணநலங்கள் எத்தகையது என்பது அவங்களுக்கு தெரியும். தன்னுடைய அடிமை பெண் சஃபியாவிற்கு பொருத்தமான மாப்பிள்ளையா என்பதை பார்க்கணுமா இல்லையா? குஃபு, அதான் குஃபுங்கிறது. இன்னைக்கு காலத்துல குஃபுலாம் ஒண்ணு கிடையாது, யாரையும் யாரையும் முடிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ஏற்படுறதுதான் தலாக்குகள் அதிகமாக இருக்கு. நம்முடைய பெருமக்கள் பொருத்தம் பார்க்கணும்பாங்க. பொருத்தம் பார்க்கிற இஸ்லாத்துல இருக்குதாண்டா இருக்குது. குஃபுங்கிறது அதுக்கு ஒரு மனிதனோடு பொருந்தி போக முடியாத ஒரு பெண்ணையோ ஒரு பெண்ணோடு பொருந்தி போக முடியாத ஆணையோ அத்தகைய குணநலன்களை கொண்டவர்களை சேர்த்து இணைச்சு வச்சா அந்த திருமணம் வெடித்து போய்விடும், விரிசல் ஏற்பட்டு போய்விடும். அப்படி எத்தனையோ விரிசல்களும் சங்கடங்களும் எத்தனையோ குடும்பங்களில் இன்று அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய பெருமக்கள் சொன்னது போன்று, ஃபுகஹாக்கள் நமக்கு பாடம் படித்து தந்தது போன்று, குஃபு பார்த்து என்ன செய்யணும்? சரியான இந்த மாப்பிள்ளையை அனுசரித்து போகக்கூடியவளாக இவள் இருப்பாளா, இந்த பெண்ணை அனுசரித்து போகக்கூடியவனாக இவன் இருப்பானா என்பதை எல்லாம் பார்த்து திருமணம் முடித்தால் அது மிக பொருத்தமான திருமணமாக இருக்கும். ஆகவே சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா Anhu அவர்கள் இந்த மாப்பிள்ளை தன்னுடைய பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. அடிமை பெண்ணாக இருந்தாலும் கூட தன் புள்ள மாதிரி வளர்த்தாங்க சஃபியா நாயகியை. அவர்கள் பொருத்தமானவர், இந்த பொருத்தமான கணவராக அமைவாரா என்று அவர்களை யோசித்து அவர்கள் என்ன செய்தார்கள், ஒரு 2-3 நாள் கழிச்சு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்னு அனுப்பிட்டாங்க. சஃபியா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஜௌஜாத்தி ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து மனைவிமார்களிடத்திலேயும் மிக பாசம் உள்ளவங்க. குறிப்பாக ஆயிஷா நாயகி ரொம்ப பாசத்தை காட்டக்கூடியவங்க. யாரின் மீது? சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது. எனவே இந்த பெண்ணுக்கு தகுதியான மாப்பிள்ளையாக சீரின் இருப்பாரா என்று அவர்கள் ஆய்வு செய்ய ஆரம்பித்தார்கள். சில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாப்பாவினுடைய அந்தஸ்தில இருந்து நம்ம மகளுக்கு நாம என்ன கல்யாணம் முடிச்சு வைக்கிறதா இருந்தா எந்த மாதிரிலாம் நாம செய்வோமோ, எப்படியெல்லாம் மாப்பிள்ளை சரியாங்கிறத நம்ம விசாரிப்போமோ, அந்த விசாரணைகள் முழுமையாக நடந்தது. முழுமையாக எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. அவங்க சம்பந்தப்பட்ட ஆட்களை எல்லாத்தையும் விசாரித்துட்டு கடைசியாக யார்கிட்ட கேட்கிறாங்க? அவங்கள உரிமையிட்டு அவங்களுடைய எஜமான அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள போய் அழைச்சு கேட்கிறாங்க. அனஸ், நீங்க என்ன சொல்றீங்க? உங்களினுடைய அடிமையாக இருந்த சீரின் என்னுடைய மகள் சஃபியாவை, மகள் அல்ல, வளர்ப்பு மகளும் அல்ல, அடிமை பெண் இருந்தாலும் கூட மகன் சொல்றாங்க. என்னுடைய மக, என் புள்ள மாதிரி நான் வளர்க்கிறேன், அவங்கள பெண்ணு கேட்டு வந்திருக்கிறாங்க, எப்படி என்று கேட்ட போது, அமீர் மோமினின், சீரின் மிக அற்புதமான ஒரு மனிதர், சாலிஹான மனிதர், சஃபியாவிற்கு எல்லா வகையிலும் பொருத்தமானவராக அவர் இருப்பார். அவர் என்னுடைய கையில் கிடைத்த காலத்தில் இருந்து அவர் யுத்தத்திலே ஒரு அடிமையாக எனக்கு என்ன செய்தார், கிடைத்தார். அப்படிப்பட்ட அந்த காலத்திலிருந்து அவருடைய நலன்களை, அவருடைய குணங்களை நான் அறிந்திருக்கிறேன். மிக தூய்மையானது, சரியானது, ஷரியத்தினுடைய அடிப்படையிலே நடக்கக்கூடியவர்கள். உமா அரஃப்துஹு இல்லா ஸஹீஹத்தீனி ரலியல் ஹுலுக்கி மௌஃபுரல் மருவா. மனித நேயம் முழுமையாக உள்ளவர், நல்ல குணநலங்கள் உள்ளவர், மார்க்கத்தை தெளிவாக பின்பற்றக்கூடியவர். எனவே இப்படிப்பட்ட ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தினால் அது மிகப்பெரிய பொருத்தமாக அமையும் என்று நான் உணர்கிறேன் என்று அவங்க சொன்னாங்க. அதற்கு பிறகு இதை அங்கீகரித்த சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணத்தை நடத்துறாங்க. கல்யாணத்தை எப்படி நடத்துறாங்க? இப்ப எத்தனையோ இடங்கள்ல வீடுகள்ல உட்கார்ந்து சில பெண்கள் என்ன செய்வாங்க, எத்தனையோ வருஷ காலங்கள் வீடுகளில் ஹிதுமத் செஞ்சிருப்பாங்க. ஒரே வீட்டுல உட்கார்ந்து 30 வருஷம் 40 வருஷம் ஹிதுமத் செஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய மகள் இருப்பாங்க. அவங்க மகளுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க நினைப்பாங்க. அப்படி மகளுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கும் பொழுது ஏதோ ஒரு 1000 2000 கொடுத்து என்ன செஞ்சிருவாங்க, அனுப்பி நீங்க பாத்துங்கன்னு அனுப்பிடுவாங்க. சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய அடிமை அப்படி செய்யல. தம் மகளுக்கு கல்யாணம் முடிப்பதாக இருந்தால் எப்படி கல்யாணம் முடிப்பார்களோ அப்படி முடிச்சாங்க. சித்திக் நாயகம் தம் மகளுக்கு எப்படி கல்யாணம் முடிப்பார்களோ அப்படி கல்யாணம் முடித்தார்கள். வஅஸம அலா அன் யபர்ரஹா கமா யபர்ருல் அபு ஷஃபீக் இப்னதஹுல் அசீரா. தன்னுடைய மகளுக்கு ஒரு கிருபையான தந்தை, தம் மக மேல ரொம்ப பாசம் காட்டக்கூடிய தந்தை எப்படி கல்யாணத்தை முடிச்சு வைப்பாரோ அதை மாதிரி கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. வெறும் தந்தைன்னு கூட சொல்லல வரலாற்று ஆசிரியர்கள், பாசம் மிகுந்த தந்தை. சில பிள்ளைகள் மேல பாசம் இல்லாம போயிடுது வாப்பாமார்களுக்கு. அப்படி அல்ல, பாசத்தை முழுமையாக கொட்டக்கூடிய ஒரு தந்தை தன்னுடைய மகளுக்கு எப்படி கல்யாணம் முடிச்சு வைப்பாங்களோ அந்த மாதிரி கல்யாணம் முடித்து வைத்தார்கள். இன்னும் சொல்ல போனா அப்படி ஒரு கல்யாணம் மதீனாலேயே நடக்கலைன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பா நடந்த கல்யாணம். மதீனாலேயே இவ்வளவு அழகான ஒரு திருமணம் நடைபெற்றதா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அந்த கல்யாணத்தை சிறப்பாகவும் ரொம்ப விமர்சையாகவும் தகுதியானதாகவும் நடத்தி காட்டினார்கள்.
அங்க சஹாபிகளினுடைய பெரும் பெரும் சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள், தாபியன்கள் பெருமையாக கலந்து கொண்டார்கள். வக்கானவியும் சமானியத் ஆஷர பத்ரியன், 18 பத்ரு சஹாபாக்கள் கலந்து கொண்டாங்க. அந்த கல்யாணத்துல 18 பத்ரு சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள். அந்த கல்யாணத்தில் முடிந்ததற்கு பிறகு அந்த துவா ஓதுவாங்களா இல்லையா? துவாலாம் ஓதி இருக்கிறாங்க. துவா ஓதினது யாரு? தஆலஹா காத்திபு வஹை ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை இப்னு கஅப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஹையை காத்திபு எழுத்தாளராக இருந்த, வஹையை எழுதக்கூடியவர்களாக இருந்த சினா உபை இப்னு கஅப் Raliyallahu தஆலா அவங்க தான் துஆ என்ன செஞ்சாங்க, ஓதுனாங்க. வ அம்மன அலா துஆயில் ஹாதிரூன், அங்கு இருந்தவர்கள் எல்லாம் ஆமீன் சொன்னார்கள். இவ்வளவு தெளிவா இருக்கு. ஆக உபை இப்னு கஅப் Raliyallahu தஆலா துஆ ஓத அந்த மணமக்களுக்காக துஆ செய்றாங்க. அங்க இருந்தவர்கள் எல்லாம் ஆமீன் என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு சிறப்பான கல்யாணம் முடிக்குது. கல்யாணம் முடிச்சு பொண்ணை ஜோடிச்சு மாப்பிள்ளைகிட்ட விடுவாங்களா இல்லையா? அந்த ஜோடனைகளை அந்த அங்கங்க இன்னைக்கு அலங்காரங்கிற பேர்ல என்னெல்லாமோ நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஷரியத்துக்கு உட்பட்டு ஒரு பொண்ணை என்ன செய்வாங்க, அலங்கரிச்சு விடுவாங்க. அந்த முதல் தன்னுடைய கணவனை சந்திக்கும் பொழுது அப்படி அந்த முதல் அலங்காரத்தை பண்ணியவர்கள் யார் இந்த பெண்ணுக்கு சஃபியாக இருந்துச்சுன்னா உம்மஹாத்துல் முஃமினீன்கள். அவங்க தான் என்ன செய்யறாங்க. அப்ப அவங்க செய்யறதா எவ்வளவு சரியா இருந்திருக்கும். மிகச் சரியாக அலங்காரம் பண்ணி அவர்களை என்ன செய்யறாங்க, கொண்டு வந்து கணவனிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, இப்படி ஒரு சிறப்பான தம்பதிகள் அழகான ஒரு வாழ்க்கையை மேற்கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அந்த குழந்தைக்கு தங்களுடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருநாமமாகிய முஹம்மது என்ற பெயரை விடுறாங்க. அவங்க தான் முஹம்மது இப்னு சீரின். அவங்க வரலாற்றை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அருமையானவர்களே, முஹம்மது இப்னு சீரின் எப்ப Raliyallahu தஆலா Anhu தாபியர்கள்ல மிக உயர்ந்த ஒரு தாபியாக அவங்க இருக்கிறாங்க. உதுமான் Raliyallahu தஆலா Anhu அவர்களுடைய ஆட்சி காலம் இன்னும் 2 வருஷம் பாக்கி இருக்கக்கூடிய சமயத்துல தான் அவங்க பிறக்கிறாங்க. யாரு? முஹம்மது இப்னு சீரின் Raliyallahu தஆலா பிறக்கிறாங்க. மிக அழகான ஒரு தோற்றத்தோடு பிறந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பம் இருக்கக்கூடிய பகுதியிலேயே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதிலே வந்து அமர்ந்து மார்க்க ஞானத்தை சஹாபிகளிடமிருந்து அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். கிபாரு Thabiyeen என்று சொல்லக்கூடிய தாபியன்களிலே மூத்த தாபிகள் இருப்பாங்களா இல்லையா, அவர்களிடத்திலேயும் இல்மை என்ன செய்தார்கள், கற்றுக்கொண்டார்கள். சஹாபிகளை பொறுத்த வரைக்கும் ஸைத் இப்னு சாபித் Raliyallahu தஆலா Anhu, அனஸ் இப்னு மாலிக் Raliyallahu தஆலா Anhu, உம்ரான் இப்னு ஹுசைன் Raliyallahu தஆலா Anhu, அப்துல்லாஹ் இப்னு உமர் Raliyallahu தஆலா அன்ஹுமா, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் Raliyallahu தஆலா அன்ஹுமா, அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் Raliyallahu தஆலா அன்ஹுமா, அபூ ஹுரைரா Raliyallahu தஆலா போன்ற பெரிய பெரிய சஹாபிகளிடத்திலே அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள், மார்க்கத்தை கற்கிறார்கள். கற்று தேர்ந்தவர்களாக சையதுனா முஹம்மது இப்னு சீரின் Raliyallahu தஆலா அவர்கள் விளங்குகிறார்கள். குர்ஆனை முழுமையாக கற்றார்கள். தீனினுடைய ஃபிக்ஹினுடைய சட்ட திட்டங்களை தேர்ந்தெடுத்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதை மிக தெளிவாக இதயத்திலே ஏற்று அதை புரிந்து கொண்டார்கள்.
இப்படிப்பட்டவர்கள். அதுக்கப்புறம் அந்த குடும்பம் கொஞ்ச நாள் மதீனால இருந்தது. அதுக்கு பிறகு பசராவுக்கு என்ன செஞ்சிருச்சு, போயிடுச்சு. அந்த காலத்துல பசரா என்பது ஒரு செழிப்பான நகரம். உலமாக்களும் அறிஞர்களும் செல்வந்தர்களும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருந்தது. ரோம், பாரசீகம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் யுத்தம் செல்ல வேண்டியதாக இருந்தாலும் கூட அந்த நகரத்திலிருந்து செல்வதுதான் மிக இலகுவாக இருந்தது. இப்படியெல்லாம் பல வசதிகளும் அந்த இடத்துல இருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஊரை நிர்மாணிக்கிறாங்க. எனவே அதை நோக்கி சஹாபிகளும் தாபியர்களும் நிறைய வந்திருக்கிறாங்க. அங்கிருந்து மக்களும் நிறைய அங்க வர்றாங்க. அவங்களுக்கு நிறைய போதனைகளை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பசராவிற்கு சையதுனா முஹம்மது இப்னு சீரின் ரலியல்லாஹு தஆலா Anhu அவர்களும் வருகிறார்கள். இந்த பசராவை பொறுத்த வரைக்கும் அங்க துனியாவும் இருக்கு, ஆகிரத்தும் இருக்கு. ஏன்னா அங்க நிறைய மார்க்கெட்ஸ் இருக்கு, தொழில்துறைக்கும் வழிய வசதிகள் இருக்குது, இல்மும் நிறைய கிடைக்கிறது, நிறைய சஹாபிகளையும் தாபியங்களையும் சந்திக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நகரமாக பசரா மாறிவிட்டது. முஹம்மது பின் சீரின் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அங்க என்ன செய்யறாங்க, போறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை ரெண்டு வகையா பிரிச்சுக்கிறாங்க. ரெண்டு வகையா என்ன செய்யறாங்க, பிரிக்கிறாங்க. ஒன்று இல்மு இபாதத்துக்காக ஒன்று ஒரு பகுதி, இன்னொரு பகுதி தொழிலுக்காக ஒரு பகுதி. வியாபாரம் செய்யணும், அதுல இந்த ஹலாலான ரிஸ்கை தேடணும், மனைவி மக்களுக்கு கொடுக்கணும் என்பதற்காக அவங்க என்ன செய்யறாங்க, ரெண்டா பிரித்து ஒன்றை இல்முக்காகவும் இபாதத்துக்காகவும் ஒதுக்கி அவர்கள் இன்னொன்றை தொழிலுக்காக என்ன செய்கிறார்கள், ஒதுக்குகிறார்கள். அதற்கு பிறகு அவங்களுடைய தொழிலையும் ஓரளவு பரக்கத்தாக இருக்கிறது. அவர்கள் என்ன செய்வார்கள், லொஹர் வரைக்கும் இபாதத்துகளிலே ஈடுபடுவாங்க. லொஹருக்கு பிறகு என்ன செய்வாங்க, தொழில போய் ஈடுபடுவாங்க. லொஹர் வரைக்கும் என்ன செய்வாங்க, இபாதத்தில் ஈடுபடுவாங்க. கல்வி, இல்மை கற்பது, கற்றுக் கொடுப்பது இவைகளிலே ஈடுபட்டு விட்டு அதற்கு பிறகு என்ன செய்வாங்க, நேரா கடை தெருவுக்கு சென்று சந்தைகளுக்கு சென்று தங்களுடைய வியாபாரத்தை, குறிப்பாக ஜெயித் எண்ணெய் வியாபாரத்தை என்ன செஞ்சாங்க, அதிகமா பண்ணாங்க. வியாபாரத்தில் ஈடுபடுவாங்க. இரவு நேரத்தில் நின்று என்ன செய்வார்கள், வணங்குவார்கள். இப்படி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பிரித்துக் கொண்டார்கள். இவங்க பஜாருக்கு வருகிறாங்கன்னு வைங்க, இவங்க பஜாருக்கு வாராங்க என்று சொன்னாலே, ஆஹா முஹம்மது இப்னு சீரின் வர்றாங்க, அவங்க எப்போதும் ஹலால பேணி நடக்க சொல்லுவாங்க. அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க வியாபாரிகளாம், ரொம்ப ஹலாலான ரிஸ்கை நாம் தேட வேண்டும், அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். பொய் சொல்லணும்னு நினைக்கிறவங்க கூட மறந்துடுவான் பொய்ய. அந்த அளவுக்கு மிக பக்குவமாக அவர்கள் தங்களை முஹம்மது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய முகத்தை பார்த்ததும் தங்களை மாத்திக்கிட்டாங்க. அங்கு வந்தும் கூட அவங்க என்ன செய்வாங்க, ஹலால ஹராமை பற்றி பேசுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை எடுத்து சொல்வாங்க. இப்படிதான் வியாபாரம் பண்ணணும், இப்படிதான் தொழில் பண்ணணும், இப்படிதான் ஹலால் ஹராமை பேணி நடந்து கொள்ளணும் என்று அங்கே என்ன செய்வார்கள், பேணுவார்கள். எல்லாருடைய அவர்களுடைய மதிப்பு ரொம்ப உயர்ந்ததாக இருந்தது.
அவங்கள பார்த்தாலே அவங்களாம் திக்ர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்களாம். முஹம்மது பின் சீரின் Raliyallahu Anhu பார்த்தாலே அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ்னு திக்ர்கள் சந்தைகளிலேயும் கடைத்தெருக்களிலும் திக்ர்கள் நடக்கும். அப்படி ஒரு சூழல் அவர்களை பார்த்ததும் உருவாகிவிடும். அந்த அளவிற்கு மக்களை ஈர்த்து வைத்திருந்தார்கள் ஷரியத்தின் பாதையிலே. இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான ஒரு வியாபாரியாக, கண்ணியமான தாபியாக திகழ்ந்தவர்கள் சையதுனா முஹம்மது இப்னு சீரின் ரலியல்லாஹு தஆலா Anhu அவர்கள். ஒரு தடவை அவங்களுக்கும் இன்னொரு இடையில ஒரு பிரச்சனை, ரெண்டு திர்ஹம், ரெண்டே ரெண்டு திர்ஹம் விஷயத்துல பிரச்சனை. அந்த இவங்க சொல்றாங்க முஹம்மது இப்னு சீரின் ரலியல்லாஹு தஆலா அந்த திர்ஹம் எனக்குள்ளது, ரெண்டு திர்ஹம் சேரணும் அப்படிங்கிறாங்க. இவர் சொல்றாரு இல்ல இல்ல அது எனக்குள்ளதான் அப்படிங்கிறார். அப்ப நான் சொன்னேன் நான் சத்தியம் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. யாரு? முஹம்மது இப்னு சீரின் ரலியல்லாஹு தஆலா. அவன் நினைக்கிறான் இந்த ரெண்டு திர்ஹமுக்கெல்லாம் இவங்க சத்தியமா பண்ண போறாங்க, போயும் போயும் கேவலம் ரெண்டு திர்ஹம், அந்த ரெண்டு திர்ஹம் அவங்களுக்கு பெருசும் இல்லை, இதுக்கு போய் சத்தியம் பண்ணுவாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதெல்லாம் சத்தியம்லாம் பண்ண மாட்டீங்க, பண்றேன்னா பண்ணுங்க அப்படின்ட்டான். ஒல்லாஹின்னு சத்தியம் பண்ணிட்டாங்க. அங்கிருந்து அவங்க எல்லாம் திகைச்சு போயிட்டாங்க, என்ன இது, ஒரு ரெண்டு திரகத்துக்கு இவங்க சத்தியம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அந்த ரெண்டு திரகம் அவன் திருப்பி கொடுக்க வேண்டியது வந்துருச்சு. அதில் பிரச்சனை போன போது முக்கியமான உங்களுடைய நண்பர்கள் அவங்களை அணுகி கேட்டாங்க, ஷேக் நீங்க நேற்று ஒரு 40,000 திர்ஹம் உங்களுக்கு லாபம் கிடைப்பதாக இருந்தது, அதையே நீங்க தூக்கி தூர வீசிட்டீங்க, இந்த ரெண்டு திர்ஹத்துக்கு போய் நீங்க சத்தியம் பண்ணி இருக்கிறீங்களே, விட்டு கொடுத்திருக்கலாமே. 40,000 திர்ஹம் லாபம் கிடைக்க வேண்டிய ஒரு வியாபாரத்தை விட்டு கொடுத்த நீங்க சாதாரணமா அடுத்து மத்தவனுக்கு கிடைச்சிட்டு போதும் தின்னுட்டு போட்டு நீங்க விட்டுட்டீங்க, உங்களுக்கு வர வேண்டிய 40,000. ஆனா ஒரு ரெண்டு திர்ஹத்தை நீங்க இதுக்காக நீங்க சத்தியம் பண்ணுவது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, அந்த 40,000 திர்ஹம் வந்து லாபம் சம்பந்தப்பட்டது, இந்த ரெண்டு திர்ஹம் வந்து என்னுடைய எனக்கு சம்பந்தப்பட்டது, எனக்கு உரியது. ஆனா அந்த ரெண்டு திர்ஹம் அவன் தனக்கு உரியது என்கிறான். அப்படி உரியதை எனக்கு விட்டுட்டா எனக்கு ஒரு பெரிய நஷ்டமும் இல்லை, சங்கடமும் இல்லை. ஆனா அந்த ரெண்டு திர்ஹம் அவனுக்கு ஹராமானது, அதை சாப்பிட்டு அல்லாஹ்விடத்துல அவன் குற்றவாளியா போயிடுவான். அவன் குற்றவாளியாக ஆகக்கூடாது என்பதற்காக நான் சத்தியம் செஞ்சேங்கிறான். சுபஹானல்லாஹ், அவங்களுடைய தூய்மை எப்படி இருந்திருக்கிறது. அடுத்தவர்கள் அடுத்த அல்லாஹ்விடத்திலே குற்றவாளியாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக நான் சத்தியம் செய்தேன், இல்லைன்னா எனக்கு சத்தியம் செய்யறதுல விருப்பம் இல்லை என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவங்க இப்னு சீரின் ரலியல்லாஹு தஆலா Anhu அவர்களுடைய மஜ்லிஸ், மார்க்க மஜ்லிஸ் வந்து ரொம்ப ஹைரும் பிர்ரும் நிறைந்ததாக இருந்தது. அங்கே மக்கள் பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் வந்து மார்க்கம் கற்றுச் செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். நிறைய மக்கள் வந்து அவர்களிடத்திலே ஃபிக்ஹையும் இல்மையும் ஞானத்தையும் கற்றுச் செல்லக்கூடியவர்களாக ஆனாங்க. இவங்களுக்கும் பனு உமையா கோத்திரத்திலே அந்த அரசாட்சி இருந்தது. அப்போ அவர்களுக்கும் இடையில ஒரு உல்ஃபத் இருந்தது. அவங்களோட ரொம்ப தொடர்புடையவர்களாக முஹம்மது பின் சீரின் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திகழ்ந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் இடையில நல்ல நட்புகள் இருந்து வந்திருக்கிறது. ஒரு கட்டத்துல பனு உமையா அந்த கோத்திரத்தை சார்ந்த அந்த அரசர்களில் ஒருவராக இருந்த உமர் இப்னு ஹுபைர் அல் ஃபஸாரி அவங்க என்ன செய்றாங்க, நீங்க வாங்கல, எங்க வீட்டுக்கு வாங்கல, அரண்மனைக்கு வாங்கலன்னு அழைக்கிறாங்க. அந்த அழைப்பை ஏற்றேன்னு அவங்களுக்கு இடையில தொடர்பு இருந்ததுனால அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு சையதுனா முஹம்மது பின் சீரின் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய சகோதரர் மகன் ஒருத்தரையும் அழைச்சிக்கிட்டு போறாங்க. அவரும் பெரிய ஆள் தான், அவரையும் அழைச்சிக்கிட்டு என்ன செய்றாங்க, போறாங்க. அப்படி போகும்பொழுது அங்க உட்கார்ந்து எல்லாம் பேசி பார்த்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது, கைஃப தரக்த அஹ்ல மிஸ்ரக யா அபா பக்கர், முஹம்மது பின் சீரின் நீங்க வந்து மிஸ்ரை விட்டுட்டு வந்துட்டீங்களே, மிஸ்ர் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, தரக்துஹும் வல்லுல்மு ஃபீஹிம் ஃபாஷின் வ அந்த அன்ஹும் லாஹின். மிஸ்ர் உங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டது, ஆனா அங்க என்ன இருக்கு, நிறைய அநீதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அநீதம் செலுத்திட்டு இருக்கிறாங்க, அது நிறைந்து போய் இருக்கிறது. ஆனா நீங்க அதை பத்தி கவலைப்படாம உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க ஆட்சியாளர் என்று சொன்னதும் அவங்களுடைய சகோதரமாக இருக்கிறாங்க இல்லையா, காக்கா மகன், பின்னால் இருந்து முதுகுல குத்துறாங்க. என்ன இவ்வளவு பெரிய அரசர் உங்களை கண்ணியப்படுத்தி கூப்பிட்டு இருக்கிறாங்க, ஒரு கலீஃபா, நீங்க அங்க போயிட்டு அவங்களுடைய குறைகளை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்கிற மாதிரி அப்படியே குத்துறாங்க. அப்ப இவங்க திரும்பி பார்த்து சொன்னாங்க, இன்னக்க லஸ்தல்லதி துசாலு அன்ஹும் இன்னமா அனல்லதி உசல். உங்ககிட்ட அவர் கேட்டாரு, உங்ககிட்ட கேட்கல, எங்கிட்ட கேட்டார். ஹலீஃபா அமீர் என்ன செய்றாரு, எங்கிட்ட கேட்கிறார். கேட்டது உங்ககிட்ட இல்ல, என்கிட்ட கேட்டதுனால் என்ன நடக்கிறது என்பதை நான் சொல்லி ஆகணும். ஒமை யக்துமுஹா ஃபஇன்னஹு ஆதிமுன் கல்பு என்கிறான் அல்லாஹ். யார் அதை ஒரு ஹக்கை பார்த்ததற்கு பிறகு, ஒரு நிலை பார்த்ததற்கு பிறகு அதை மறைக்கிறாரோ, ஒரு துல்மை பார்த்ததற்கு பிறகு அது துல்மை என்று உரியவரிடத்தில் போய் சொல்லவில்லையோ, ஆதிமுன் கல்புஹு ஃபஇன்னஹு ஆதிமுன் கல்பு, அவருடைய கல்பு பாவம் செய்ததாக அல்லாஹ் சொல்றான். அவர் பாவி என்கிறான். அப்படின்னா என்ன பாவியாக்க போறியாப்பா? நான் அதெல்லாம் முடியாது, எனக்கு அவங்க நெருக்கமானவங்கிறதுக்காக நான் சொல்லாம இருக்க முடியுமா? இப்படிலாம் சொல்லி ஆகணும். நெருக்கமான இடத்துல நாம சொல்லி ஆகணும். அவர்களுடைய எந்த தயவையும் நாம் எதிர்பார்க்கவில்லை, அன்பை மாத்திரம் நம்ம எதிர்பார்க்கிறோம். அன்போடு பண்போடு இருக்கணும். எதற்காக இந்த அன்பும் கூட அவர்கள் நியாயமான நேர்மையான ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அதற்கு பிறகு கூட அந்த அமீர் என்ன செய்தாருன்னு கேட்டா, உமர் இப்னு ஹுபைரா அவங்க என்ன செய்தார், கோவப்படல. நீதியும் நியாயத்தையும் எடுத்துச் சொல்லக்கூடியவர்கள் முஹம்மது இப்னு சீரின் என்பது அவர்களுக்கு தெரியும். அவங்க கண்ணியப்படுத்தி என்ன செய்யறாங்க, 3000 தங்க காசுகள் இருக்கக்கூடிய ஒரு பைய கொடுக்கறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, இந்த பையன் எனக்கு தேவையில்லை, அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறான், ரிசுக்க தந்திருக்கிறான், எனக்கு இது தேவையில்லைன்னு திருப்பி கொடுத்த போது அவங்களுடைய சகோதரன் சொன்னாங்க, அவங்க அன்பளிப்பா தானே தர்றாங்க. மாயம்னாவுக்கு அந்த தக்பல ஹிபத்தல் அமீர், அமீரனுடைய ஒரு ஹலீஃபா இல்ல, நான் ஹலீஃபா என்று சொல்லி வந்தேன், அவங்க கவர்னர், அந்த கவர்னரினுடைய அந்த அன்பளிப்பை நீங்க பெறுவதில் என்ன தயக்கம் உங்களுக்கு என்று சொன்ன போது அவர் வந்து என்ன நல்லவராக கருதி தான் அவருக்கு என்ன செய்யறார், எனக்கு அன்பளிப்பு தர்றார். என்ன ஒரு சங்கையானவராக கருதி, ஒரு மேன்மையானவராக கருதி எனக்கு என்ன செய்கிறார், எனக்காக அவரு இந்த அன்பளிப்பை தருகிறார். அப்ப என்னை உயர்வாக கருதி தரும் பொழுது அந்த அன்பளிப்பை நான் திருப்பி தான் கொடுக்கணும், வேணாம்னு தான் சொல்லணும். அந்த அன்பளிப்பை பெறுவதற்கு தகுதி இல்லாதவனாக நான் இருந்தால் அதை பெறுறது எனக்கு கூடாம போயிடும். எனவே ரெண்டு வகையிலும் நான் திருப்பியது சரி என்று அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். ஆக ஆட்சியாளர்களினுடைய கையில இருக்கக்கூடியவைகளை எல்லாம் இங்க எதிர்பார்க்க இல்லை, மக்களிடத்தில் இருப்பவர்களை எதிர்பார்க்க இல்லை, மக்களினுடைய புகழாரத்தையும் என்ன செய்யலை, எதிர்பார்க்க இல்லை. மாறாக அல்லாஹுவையும் அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து அந்த இருவரும் காட்டிய போதனையின் வழியின் பிரகாரம் வாழ வேண்டும் என்று நாடியவர்கள் தான் சையதுனா முஹம்மது பின் சீரீன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவர்களுடைய சிதுக்கு, சப்ரு இதெல்லாம் உலகளாவிய பிரசித்தமாக இருந்தது. ரொம்ப உண்மையிலே பேணக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒரு தடவை என்ன செஞ்சான்னு கேட்டா, 40,000 திர்ஹம் கொடுத்து அவங்க நிறைய எண்ணெய் பீப்பாய்களை வாங்குறாங்க, எண்ணெய் பீப்பாய்களை வாங்குறாங்க. அப்படி வாங்கிட்டு வந்து கடையில கொண்டு வந்து வச்சு திறந்து பாக்குறாங்க. ஒரு முதலாவது ஒரு திறக்கிறாங்க, திறந்து அதுக்குள்ள ஒரு எலி செத்து கிடக்கு. அந்த பீப்பாய்க்குள்ள எலி செத்து கிடக்கு ஒரு பீப்பாவில. இப்ப இவங்க யோசிக்கிறாங்க, என்னடா இது இப்ப எலி செத்து கிடக்கிறதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசித்து கடைசியில் தன்னுடைய பணியாளருக்கு கூட சொன்னாங்க, இந்த பீப்பாய்கள் இருக்கக்கூடிய எல்லா எண்ணெயும் கீழே கொண்டு போய் கொட்டிருங்கட்டாங்க. 40,000 திருகத்துக்குரியது ஒரு பீப்பால கிடக்குது, மத்த பீப்பால எல்லாம் எலி இல்ல, ஒரே ஒரு பீப்பால தான் இருக்கு, கொண்டு கொட்டிட சொன்னாங்க. அப்ப அவங்க கேட்டாங்க, இது எதுக்கு இப்படி கொட்டணும், ஒன்னே ஒண்ணுல கிடக்குது, வேண்டுமானா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒன்னத்துக்கு நீங்க கொட்டலாம், அல்லது அவன்கிட்ட திருப்பியே கொடுத்துடலாமே, எதுக்கு நீங்க இப்படி செய்யறீங்கன்னு சொல்லும்போது அவன் சொல்றாங்க, இது ஒரே ஆலையில் தயாரானது எண்ணெய், ஒரு ஆலையில் இது எப்போ விழுந்தது, எல்லாம் தயாராகி முடிஞ்சதுக்கு பிறகு பீப்பால அடைச்சதுக்கு பிறகு விழுந்துதான், அல்லது நேரத்தோட விழுந்து அது போகும்போது அந்த எண்ணெயை ஊத்தும் போது இதுவும் சேர்ந்து எலியும் சேர்ந்து விழுந்திருக்காங்கிறது நமக்கு தெரியாது. நேரத்தோடய அது விழுந்திருந்தால் எல்லா எண்ணெயும் ஹராமா போச்சு, நம்ம அதை சாப்பிடக்கூடாது. ஆகவே அது நோயையும் ஏற்படுத்தும். சரி பரவாயில்லை, இது வாங்கினவன்ட்டே திருப்பி கொடுக்கணும், நம்ம அப்படித்தான் நினைப்போம். ஏய் வேணாப்பா நீங்க எடுத்துக்கப்பான்னு திருப்பி கொடுப்போம். கொடுத்தா அவன் எலிய தூக்கி தூர போட்டுட்டு இதை வித்தா என்ன செய்யறது, மக்களுக்கு பெரிய சங்கடம் ஏற்பட்டு போய்விடும் இல்லையா? எனவே அந்த அடிப்படையிலேயும் இரண்டையுமே கருதி தான் நான் என்ன செய்தேன், இதை தூக்கி நான் தூர வீசினேன் அப்படின்னாங்க. ஒரு பெரிய நஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டது. 40,000 திருகத்தை ஈடுகட்ட முடியாத நிலை ஏற்பட்டு கடைசி அவங்க கடனாளியா போயிட்டாங்க. அந்த கடனை அடைக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு கடைசியில பார்த்தா அவங்களால கடன் அடைக்க முடியல, யார்கிட்டையும் போய் எதையும் கேட்கக்கூடிய நபரும் இல்ல. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, இந்த கடன் கொடுத்தவர் கேஸை கொண்டு போயிட்டார். கேஸை கொண்டு அமீர்கிட்ட கேஸை கொண்டு போன உடனே இவங்க சொன்னா, நான் கடன் வாங்கினது உண்மைதான், அந்த கேஸை கொடுக்க முடியல அப்படின்னா உங்களை சிறையில் அடைச்சுதான் ஆகணும்னு சொல்லி சிறையில தூக்கி போட்டாச்சு. முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். பல காலங்கள் அந்த சிறைக்குள்ளே என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க.
ஒரு கட்டத்துல இவங்களுடைய நடவடிக்கைகள் செயல்பாடுகள் என்று பார்த்து சிறை காவலாளி இருப்பார்ல, அவர் சொல்றார், அவர் சரி நீங்க ஒரு பெரிய மனிதரா இருக்கிறீங்க, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப இரக்கமா இருக்கு, நான் உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறேன், உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப தூய்மையும் நேர்மையும் நிறைந்ததாக இருக்கிறது என்ற அடிப்படையில ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லலாமா? என்ன சொல்லுங்க. நீங்க வேண்டுமானா இரவு நேரத்துல உங்களுடைய வீட்டுக்கு நீங்க போயிடுங்க, அதில் சுபுகுல தொழுதுட்டுங்க வந்துருங்க, உங்களுடைய குடும்பத்தோட நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, அதுக்கு நான் என்ன செய்ய உத்தரவாதமாக இருக்கிறேன், இரவு நேரத்துல நான் என்ன செய்ய பாத்துக்கிறேன், யார் வந்து கேட்டாலும் நான் எப்படி சமாளிச்சுக்கிடுவேன். ஆகவே இரவு நேரத்தில் நீங்கள் போய்விட்டு நீங்கள் வாருங்கள் என்று சொன்ன போது அவங்க சொன்னாங்க, அப்படி செய்வது உன்னுடைய அமீருக்கு, உன்னுடைய கவர்னருக்கு நீ துரோகம் செய்வது இல்லையா, அது உன்னுடைய சட்டத்துக்கு மாற்றம் இல்லையா, அப்படியும் நீ செய்யக்கூடாது, நான் அப்படி லாஹ்ருஜ், நான் போக மாட்டேன் என்று உறுதியா நின்ட்டாங்க. இந்த நிலையிலே சீனா இவர்களுடைய வாப்பாவினுடைய எஜமானனாக இருந்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா Anhu அவர்களினுடைய வாழ்க்கையினுடைய கடைசி பகுதி, அந்த கடைசி பகுதி வந்த போது அவங்க சொன்னாங்க, என்ன குளிப்பாட்டி எனக்கு கஃனிட்டு தொலை வைக்கிறது முஹம்மது இப்னு சீரின் தான், என் பேரப்பிள்ளை தான் என்ன செய்யணும், பேரப்பிள்ளைன்னா அடிமையினுடைய பிள்ளை, அவங்க தான் செய்யணும்னு சொன்னதும் அதே மாதிரி அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. இந்த தகவல் வந்து சொல்லப்பட்டது, அங்க அமீருக்கு சொல்லப்பட்டது, அமீரும் உத்தரவு கொடுத்தாங்க, சரி அனுப்புங்கன்னு சொல்லி. அந்த செய்தி உங்களுக்கு சொல்லப்பட்ட போது அனஸ் இவங்க முஹம்மது இப்னு சீரின் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, நான் போக மாட்டேன், எனக்கு கடன் தந்தவர் என்ன செய்யணும், போக சொல்லணும். அந்த ஹுக்கும் அங்கேயும் போயிருந்தாங்க. எனக்கு கடன் தந்த அந்த கடன் தந்தவர் இருக்கிறார் அந்த மனிதர், அவர் எனக்கு உத்தரவு தந்தால் தான் நான் என்ன செய்வேன், போவேன் என்று சொன்னதும் அவரும் உத்தரவு கொடுத்து சிறையிலிருந்து வெளியே வந்து நேரா போனாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா Anhu அவர்களை குளிப்பாட்டினாங்க, கஃனிட்டாங்க, தொலை வச்சாங்க, அடக்கம் செஞ்சாங்க. வீட்டுக்கு தன்னுடைய வீட்டை கூட ஏறிட்டு பார்க்கல, திருப்பி நேரா சிறைக்கு வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு தூய்மையானவர்களாக இருந்தார்கள். கடைசி நாளடைவிலே அவர்களுடைய இதுகெல்லாம் விற்கப்பட்டு ஒரு வகையாக கடனை அடைத்து முடிப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். 77 ஆண்டு காலங்கள் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்த சையதுனா முஹம்மது பின் சீரின் ரலியல்லாஹு தஆலா Anhu அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு நிறைந்த தொண்டை தந்திருக்கிறார்கள். 77 ஆண்டு காலங்களில் பிந்திய ஆண்டு காலங்கள் அவர்கள் முழுமையான இந்த தீனுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக அவங்க திகழ்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வினுடைய சமூகம் போய் அவர்கள் சேர்ந்து விட்டார்கள். சமூகம் சேர்ந்ததற்கு பிறகு ஹப்சா பிந்து ராஷித் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அவங்க ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல மர்வானுல் மஹ்மலி என்று ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு நல்ல சாலிஹான மனிதர். இந்த செய்தி அறிவிக்கிறது ஹப்சா பிந்து ராஷித்ங்கிற ஒரு பொம்பளை அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சாலிஹான மனிதர் ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப தாழத்துல அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுறதுல ரொம்ப சரியான ஒரு மனுஷன். மர்வானுல் மஹ்மலின்னு அவருடைய பேர். அவர் வந்து என்ன செஞ்சார், ஒரு நாள் சுகமில்லாம ஆவி அவர் மௌத்தாயிட்டார்.
அப்ப அவனுடைய குடும்பத்தார்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்க. நாம என்ன இப்படி நாங்களும் கூட கவலைப்பட்டோம், ஒரு சாலிஹான மனிதரை இழந்து விட்டோம் என்று. ஒரு நாள் அந்த மர்வானுல் மஹ்மலி அவங்கள நான் என்ன செஞ்சேன், கனவுல கண்டேன். கனவுல கண்டு கேட்டேன், யா அபா அப்துல்லா மா சனாக்க பிக்க ரப்புக், உங்களுடைய ரப்பு அல்லாஹ் உங்களை என்ன செஞ்சான்? அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் என்ன மன்னிச்சு சொர்க்கலோகத்துல அதுஹலனியல் ஜன்னா, சொர்க்கலோகத்துல எங்களை நுழைச்சிட்டான். சும்மா மாதா பின்பு என்ன, சும்மா ருஃபியத்து இலா அஸ்ஹாபில் யமீன், அஸ்ஹாபுல் யமீன் என்று சொல்லக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களோடு அல்லாஹ் என்ன சேர்த்து வைத்தான். சும்மா மாதா அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டேன், சும்மா ருஃபியத்து இலல் முகர்ரபீன், முகர்ரபீன்கள் அல்லாஹ் என்ன ஆக்கிட்டான் என்று மர்வானுல் மஹ்மலி என்னுடைய கனவுல என்ன செஞ்சாங்க, அறிவிச்சாங்க அப்படின்னு கேட்ட போது நான் கேட்டேன். இந்த பொம்பளை சொல்றாங்க, ஹப்சா பின் ராஷித் சொல்றாங்க, நான் அவர்களிடத்துல கேட்டேன், ஃபமன் ரைத்த ஹுனாக்க, முகர்ரபீன்களை போய் அல்லாஹ் உங்களை ரொம்ப நெருக்கமானவர்கள் அல்லாஹ் சேர்த்து வச்சுட்டான்னு சொன்னீங்களே, அங்க வேற யாரையாவது நீங்க பாத்தீங்களா? ஆமா பேத்தேன், நான் அறிந்த பல பேர் இருக்கிறாங்க, குறிப்பாக ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் அங்க இருந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் முஹம்மது பின் சீரின் அவர்களையும் நான் பார்த்தேன்னு குறிப்பிடுறாங்க. ஆக முகர்ரபீன்களில் ஒருவராக திகழ்ந்தவர்கள் தான் சையதுனா முஹம்மது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பதை இந்த வரலாற்று செய்தியின் வாயிலாக நாம் புரிந்து கொள்கிறோம். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அந்த நல்லடியார்களை நாமும் நேசித்து அவர்களுடைய வாழ்வை பின்பற்றி நடப்போமாக. அதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு நம்மை சார்ந்தவர்களுக்கும் தந்தருள் வாழிப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.